Thank you so much, sir. This is truly an honor. And this is definitely an outstanding vision, not just for industries, also for women in Tamil Nadu. So thank you. கடந்த மூன்று ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமைத்துவத்தில் நம் மாநிலம் சிறப்பான பொருளாதார வளர்ச்சியை கண்டுள்ளது. His vision of making Tamil Nadu a one trillion dollar economy is nothing short of incredible. It is truly a special moment to have him with us today, and indeed our privilege to welcome the Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M K Stalin அவர்கள், to please deliver the inaugural address and share his insights on the importance of this initiative. இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தலைமை உரையாற்ற பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிப்காட் தொழிற்சாலை பணியாளர் குடியிருப்பு வளாக கட்டிடத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் தாமோ அன்பரசன் அவர்களே, மாண்புமிகு கணேசன் அவர்களே, மாண்புமிகு முனைவர் டி ஆர் பி ராஜா அவர்களே, திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக குழுவினுடைய தலைவர் அருமை சகோதரர் டி ஆர் பாலு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களே, எஸ் ஆர் ராஜா அவர்களே, இ கருணாநிதி அவர்களே, ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தினுடைய தலைவர் திரு யாங் லியூ அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, கூடுதல் செயலாளர் திரு அருண்ராய் ஐஏஎஸ் அவர்களே, தைவான் நாட்டு தூதுவர் திரு பௌஷன் அவர்களே, மேலாண்மை இயக்குநர்கள் திரு விஷ்ணு ஐஏஎஸ் அவர்களே, திரு செந்தில்ராஜ் ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ் அவர்களே, ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தினுடைய உயர் அலுவலர்களே மற்றும் பணியாளர்களே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உலகளாவிய நிறுவனமா இருந்தாலும் பாக்ஸ்கான் குழுமத்தினுடைய சிறப்பான இந்திய செயல்பாடுகளுக்காக
சார், உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு லைவ் லிங்க் அனுப்புகிறேன் சார்.
அதன் தலைவர்
அதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக விட்டு நான் பார்த்துட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு பார்த்துக்கிறேன்.
யாங் லியூ அவர்களுக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு.
Okay sir, okay sir.
அதற்காக யாங் லியூ அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அவர் இன்னும் சில சிறப்புகளை பெருமைகளை பெறணும், அதற்காக வாழ்த்துகிறேன். தைவான் நாட்டை சார்ந்த பாக்ஸ்கான் உலகத்திலேயே மிகப்பெரிய மின்னணுவியல் உற்பத்தி நிறுவனம். உலக அளவில் புகழ்பெற்ற ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஐபோன்களுக்கு உதிரி பாகங்களை பொருத்தி ஒருங்கிணைக்கிற நிறுவனம் இது. பன்னெண்டு நாடுகள்ல தன்னோட உற்பத்தி நிறுவனங்களை அமைச்சிருக்கு. இந்த குழுமம் தமிழ்நாட்டில் திருப்பெரும்புதூர்ல இரண்டு உற்பத்தி அலகுகளை நிறுவி இருக்கிறது. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. இதற்காக பாக்ஸ்கான் நிறுவனத்துக்கு எனது நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்துல நாற்பத்தி ஓராயிரம் பணியாளர்கள் வேலை செய்யறாங்கன்னா அதுல முப்பத்தையாயிரம் பேர் பெண்கள். ஆணுக்கு பெண் சமம் என்பதை தாண்டி ஆண்களை விட கூடுதலான பெண் தொழிலாளர்கள் இருக்கிறதால பெண் என்னும் போற்றுதலுக்கு தர முக்கியத்துவத்தை நான் பார்க்கிறேன். இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்தையும் விட தொழிற்சாலைகளை பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு. அதாவது நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு என்ற அளவுல இருக்கு. அந்த வகையில் உங்க நிறுவனத்தோட சமத்துவ நோக்கத்தை பாராட்டுகிறேன். பெண்களுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாடு எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம். அது மட்டுமல்லாம இன்னும் பல புதுமையான திட்டங்களை பெண்களுக்காக நம்ம அரசு செயல்படுத்திட்டு வருது. பணிக்கு செல்லும் தாய்மார்களின் நலன் கருதி சிப்காட் தொழிற்பூங்காக்கள்ல உள்ள தொழிற்சாலைகள்ல ஏற்கனவே அறுபத்தி மூணு குழந்தைகள் காப்பகம் செயல்பட்டு வருது. மேலும் சிப்காட் நிறுவனம் நேரடியா குழந்தைகள் காப்பகம் ஏற்படுத்த முடிவெடுத்திருக்கு. பெண்களை தொழில் முனைவோரா உருவாக்க இளம் வயசிலேயே அதை ஊக்குவிக்கிற வகையில அரசு பள்ளிகள்ல எட்டு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவிகளுக்கு உலக வங்கி உதவியோட தமிழ்நாடு அரசு we safe திட்டத்தை தொடங்கி பயிற்சி அளிச்சுட்டு வருது. நம்ம திராவிட மாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றதும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் இல்லாம தெற்கு ஆசியாவிலேயே முன்னணி மாநிலமாக உருவாக்கணும்னு லட்சிய இலக்கை கொண்டு செயல்பட்டு வருது. அதுல வெற்றியும் பெற்று வரும். நிதி ஆயோக் அமைப்பினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுக்கான அறிக்கையின்படி வறுமை ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பராமரிப்பு, குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி ஆகிய குறியீடுகளில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடம் பெற்றிருக்கு. பத்து குறியீடுகள்ல முன்னிலை வகிக்குது. மொத்தம் பதிமூணு குறியீடுகள்ல தமிழ்நாடு பதினொன்னுல தேசிய சராசரியை விட அதிக புள்ளிகளை பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஒன்பது புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடு பங்களிப்போட தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் என்ற நிலையை தக்க வச்சிட்டு இருக்குன்னு இங்க குறிப்பிடுவது அவசியம் என்று நான் குறிப்பிடுகிறேன். இந்தியாவிலேயே பன்முகத்தன்மையோடு தொழில்துறைக்கு சாதகமான எல்லா அம்சங்களும் ஒருங்கமைய பெற்ற மாநிலமா தமிழ்நாடு விளங்கி வருது. நம்ம மாநிலத்துல முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கு. இதனால உற்பத்தியும் அதிகம் செய்யப்படுது, வேலை வாய்ப்பும் அதிகம் உருவாக்கப்படுது. இன்றைய தினம் சிப்காட் நிறுவனம் தொழில்நுட்ப ரீதியா பாக்ஸ்கான் நிறுவனத்தோட இணைஞ்சு திருப்பெரும்புதூர் வட்டம் வல்லம் வடகால் கிராமத்தில் அமைச்சிருக்க தொழிற்சாலை பணியாளர்களுக்கான தங்குமிட வசதியை திறந்து வச்சிருக்கிறேன்.
எழுநூத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இது அமைஞ்சிருக்கு. பதினாறாயிரத்தி எழுநூத்தி இருபது படுக்கைகள் கொண்டதாக இது இருக்கு. பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் முன்னோடி திட்டம் இந்த திட்டம். தொழில் வளர்ச்சி மூலமா தான் வேலை வாய்ப்பு இருக்கும், பொருளாதாரமும் விரைவான வளர்ச்சி பெறும். அதனால்தான் தொழில் வளர்ச்சியில நாங்க தனி கவனம் செலுத்தி வருகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம அரசு பொறுப்பேற்றது முதல் தொழில் வளர்ச்சிக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை தொடங்கி செயல்படுத்திக்கிட்டு வரோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா சிப்காட் மூலமா காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரு இடத்துல மருத்துவ உபகரணங்கள் பூங்கா, பிள்ளைப்பாக்கத்துல மின்னணு தயாரிப்பு தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்துல மெகா காலனி உற்பத்தி பூங்கா, மணப்பாறை, திண்டிவனம் மற்றும் தேனி ஆகிய இடங்கள்ல மாபெரும் உணவு பூங்காக்கள், தூத்துக்குடியில சர்வதேச அரைகலன் பூங்கா, விருதுநகர்ல பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடை பூங்கா, திருப்பெரும்புதூர் மற்றும் ஓசூர்ல ரெண்டு சிப்காட் தொழில் புத்தாக்க மையங்கள், பெரம்பலூர் மாவட்டம் எறையூர்ல புதிய காலனி உற்பத்தி தொழிற் பூங்கா ஆகிய சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. பரவலான வளர்ச்சியை பார்ப்போற்றும் வளர்ச்சி, சீரான வளர்ச்சியை சிறப்பான வளர்ச்சி என்பதை உறுதி செய்கிற வகையில நம்ம அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் தொழிற் பூங்காக்கள் இல்லாத மாவட்டங்கள்ல புதுசா தொழிற் பூங்காக்கள் அமைக்க முடிவெடுத்தோம். அதே போல் நாற்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நில வங்கி உருவாக்கணும்னு இலக்கு நிர்ணயிச்சிருந்தேன். இப்ப வரைக்கும் நாற்பத்தி ஓராயிரம் ஏக்கர் நிலம் கண்டறியப்பட்டிருக்கு. அதோட சுமார் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்கள் சிப்காட் நில வங்கியில சேர்க்கப்பட்டிருக்கு. சிப்காட் நிறுவனம் மூலம் இருங்காட்டுக்கோட்டை, திருவெறும்புதூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பெருந பெரு பெரிச்சல் ஆகிய இடங்கள்ல மூணு தங்கும் விடுதிகள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கு. இந்த வசதிகளை நல்லா பயன்படுத்திக்கிறதோடு உங்க சொந்த குடியிருப்புகளை எப்படி கவனமா பராமரிப்பீங்களோ அதே அளவுக்கு இந்த விடுதிகளையும் சிறப்பாக பராமரிக்க முழு ஒத்துழைப்பையும் நீங்க வழங்கணும். தொழிலாளர் தோழர்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமா தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும்னு நான் ஒரு லட்சிய இலக்கை நிர்ணயிச்சிருக்கேன்.
தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சிறப்பான செயல்பாடுகள் அந்த இலக்கை நாம் விரைவா எட்டுவோம்னு நம்பிக்கை அளிக்கிறதா இருக்கு. அதற்கு ஃபாக்ஸ்கான் போன்ற நிறுவனங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, மீண்டும் பத்மபூஷன் விருது பெற்றுள்ள தலைவர் யாங் லியூ அவர்களை மனதார பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir. Your vision is true a testament to women's growth, not only the states, but just the women's growth as well. Now, இன்று மாலை நிகழ்ச்சியை நிறைவு செய்ய Industry Secretary Tamil Nadu I A S Thiru V Arun Roy அவர்களை நன்றி உரை வழங்க அழைக்கிறேன். To conclude this evening's program, I invite Thiru V. Arun Roy, I A S, Secretary to Government, Industries, Investment Promotion and Commerce Department, Tamil Nadu, to deliver the vote of thanks.
அனைவருக்கும் வணக்கம். மகளிர் நலம் பேணு பேணுவதில் அதிக ஆர்வத்துடன் செயல்படும் தமிழ்நாடு அரசு அடுத்த கட்டமாக இந்தியாவிலே மு- முன்மாதிரியாக அமைந்துள்ள தொழிற்சாலைகளில் பணிபுரியும் மகளிர் தங்குவதற்கான மெகா குடியிருப்பு வளாகத்தை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தொழில் முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பாகவும் பயனாளிகளின் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.